ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உடல் சோர்வும் ஏற்படும். பின்பு பக்தியின் மூலம் பிரார்த்தனையில் ஆழ்ந்தால் மனம் குரங்கு போல பற்பல சிந்தனைகளில் தாவிக்கொண்டே இருக்கும். அந்த சிந்தனைகளை பல வருட பலனுக்கு பின் அந்த மன ஓட்டக் குரங்கை அடக்கி ஒன்றின் மீது குவிக்கும். அந்த ஒன்றை பற்றி கொண்டால் இறைவன் வசப்படுவார். அந்த ஒன்று நிச்சயமான இறை உருவங்கள் அற்று உருவமாக உள்ள ஆதி ஜோதியை காட்டிக் கொடுக்கும். அந்த ஜோதியில் ஐக்கியமாவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ராமகிருஷ்ணர் அந்த காளி தேவியின் தரிசனத்துக்காக சுடுகாட்டில் சென்று இரவு முழுவதும் தவத்தில் மூழ்குவார். இருப்பினும் காட்சி கொடுக்கப்படவில்லை. அவரை இந்த உலகம் ஒரு பைத்தியக்காரன் என்றே சொல்லிக் கொண்டிருந்தது. பற்பல சாங்கியங்கள் யோக முறைகள் செய்தும் அவரால் அந்த காளியின் காட்சியை காண முடியவில்லை. அதற்கு மேல் என்ன உள்ளது என்று தன் உடலை வருத்தி காளியின் காட்சி கிடைக்காததால் தன் இறப்பையும் சமர்ப்பிக்க துணிந்துவிட்டார் ராமகிருஷ்ண பரமஹம்ச மகான். பின்பு அந்த காளியின் காட்சி கிடைத்தது. அங் இங்கே காட்சி என்பது அந்த ஜோதியின் வெளிச்சமாகும். அந்த வெளிச்சத்திலே நினைந்து ஊறிப்போனார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆரம்ப நிலையில் அவர் செய்யாத பூஜைகளும் வழிபாட்டு முறைகளுமே இல்லை. பின்பு அவர் பக்தி என்பது ஞானத்தின் ஆரம்ப நிலையே, அந்த பக்தியே முடிவல்ல என மக்களுக்கு போதனைகளாக போதித்தார். நல்ல குருவை நாடி யோகாபியாசம் பழகுவோம், நல்ல வழியில் வாழ்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.